அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். தீபத்தின் திரியை ஏற்றும் போது இந்த தப்பை மட்டும் செய்யாதீங்க. தீபத்தின் திரியை ஏற்றும் போது இதை கவனியுங்க, வீட்டில் பணம் சேரும். வீடுகளில் நாம் விளக்கேற்றும் போது சில விஷயங்களை கட்டாயம் கடைபிடிக்க சொல்லுகிறாங்க. விளக்கேற்றும் நேரம் மட்டும் முக்கியமல்ல, தீபம் ஏற்றும் விளக்குகள், தீபத்துக்கு உதவும் திரிகள், இவை அனைத்தையும் நன்றாக கவனித்து பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லுவாங்க. வீட்டில் விளக்கேற்றுவதனால் பெரும்பாலும் பூஜை அறையில் மட்டுமே ஏற்றுவது வழக்கம். ஆனால் பூஜை அறை மட்டும் அல்லாது நடுமுற்றம், சமையலறை, துளசி மாடம் போன்ற இடத்திலும் தீபங்களை ஏற்றி வைங்க. அதிலும் மாலை நேரங்களில் நடுமுற்றத்தில் மாக்கோலம் போட்டு மஞ்சள் திரி வைத்து நெய் தீபம் ஏற்றினீங்கன்னா குடும்பத்தை பிடித்திருக்கும் வறுமை நீங்கிவிடும். எப்போதுமே விளக்கேற்றும் எண்ணெய்கள் கலப்படமில்லாததாக இருக்கணும். இதற்கெல்லாம் நல்லெண்ணெய் சிறந்த சாய்ஸ் என்று சொல்லலாம். சிறிய வெள்ளி காமாட்சி விளக்கு என்றால் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. தாம்பத்தியம் சிறக்க வேண்டுமானால் விளக்கெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். விளக்கேற்றும் போது கிழக்கு திசையில் உள்ள முகத்தை மட்டுமே ஏற்றினால் துன்பம் தீரும் என்பாங்க. மேற்கு திசையில் உள்ள முகத்தை மட்டும் ஏற்றினால் கடன் தொல்லை தீரும். வடதிசையில் உள்ள முகத்தை ஏற்றினால் எல்லா செல்வமும் கிடைக்கும். ஆனால் தென் திசையில் உள்ள முகத்தை எப்போதுமே ஏற்றக்கூடாது. இதனால் கட்டுக்கடங்காத கடன் தொல்லைகள், பிரச்சனைகள் வந்துவிடுமாம். திரிகளை கூட சரியாக தேர்ந்தெடுத்து பயன்படுத்துங்க. தூய பஞ்சினால் திரியில் விளக்கேற்றினால் குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். மஞ்சள் நிறத்தில் திரியை ஏற்றினால் மன தைரியம் கூடும். சிவப்பு நிறத்தில் திரியேற்றினால் திருமண தடை நீங்கும். வாழைத்தண்டு திரி ஏற்றினால் குழந்தை பேறு உண்டாகும். வெள்ளருக்கு பட்டையில் திரி தயாரித்து விளக்கேற்றினால் செல்வம் பெருகும். தாமரை தண்டின் நாரில் திரியை ஏற்றும் போது தீய சக்திகள் விலகும். அதே போல விளக்கேற்றும் போது எண்ணெய் முழுவதும் தீர்ந்துவிடக்கூடாது. எண்ணெய் இல்லாமல் திரியும் கருகிவிடக்கூடாது. விளக்கு தானாக அணைந்து விடவும் கூடாது. விளக்கை எப்போதுமே கைகளை உயர்த்தி அணைக்கக்கூடாது. வாயால் ஊதியும் அணைக்கக்கூடாது. பூக்களால் தீபத்தை அணைத்து விடுங்க. இதற்கெனவே பித்தளை குச்சிகள் கடைகளில் விற்கப்படுகின்றன.
அதே போல தீபத்தின் திரியின் அடிப்பகுதியை ஓம் சாந்த சுரூபிணி நம என்று சொல்லியே பின்பக்கமாக இழுக்க வேண்டும். இதனால் தீச்சுடரானது மெல்ல மெல்ல குறைந்து எண்ணெயில் அணைந்துவிடும். விளக்கை ஏற்றும் போது நேரடியாக தீப்பெட்டியில ஏற்றாமல் ஊதுபத்தியை பற்ற வைத்து அதிலிருந்து விளக்கில் சுடரை பற்ற வைங்க. அல்லது அகல் விளக்கை ஏற்றிக்கொண்டு அதை வைத்து தீபம் ஏற்றுங்க. ஏனென்றால் தீப்பெட்டியை நல்லதிற்கும் ஏற்றுவாங்க, கெட்டதுக்கும் ஏற்றுவாங்க என்பதால் நேரடியாக தீப்பெட்டி வைத்து கடவுளுக்கு விளக்கேற்றுவதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல ஒரு விளக்கிற்கு பயன்படுத்திய எண்ணெயை மற்றொரு விளக்கிற்கோ அல்லது பயன்படுத்திய எண்ணெயை கொண்டு விளக்கை சுத்தம் செய்துவிட்டு மறுபடியும் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லுவாங்க. எப்போதுமே விளக்கை சுத்தம் செய்த பிறகு புதிதாக எண்ணெய் ஊற்றி அதற்கு பிறகு திரி போட்டுவிட்டுத்தான் விளக்கேற்ற வேண்டும். ஏற்கனவே ஏற்றிய திரியிலும் விளக்கேற்றலாம். ஆனால் எரிந்த பகுதியை மட்டும் நீக்கிவிட்டு விளக்கேற்றுங்க. எக்காரணம் கொண்டும் திரியை வெறும் கைகளால் தூண்டக்கூடாது. இனி நீங்க விளக்கேற்றும் போது இந்த விஷயங்களை உங்கள் கவனத்தில் கொண்டு விளக்கேற்றுங்க. உங்க வீட்டில் பண கஷ்டம் நீங்கி செல்வம் சேரும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.